ஊடகவியலாளர் முக்தார் நமது தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றின ஒரு தவறான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? 1962ல் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம்தான் ஊழல் முதன்முறையாக தொடங்கினது. அதாவது சிவகாசியில் வந்து கள்ளநோட்டு அடிக்கிறதுக்கு மறைமுகமாக உதவி பண்ணியிருக்கிறாரு. விருதுநகரில் அவர் சமுதாயம் சார்ந்த வியாபாரிகளுக்கு பொருட்களை கலப்படம் பண்ணுறதுக்கான அனுமதி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இதனால தான் வந்து அன்றைய பாரத பிரதமர் நேரு அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிட்டு பக்தவாச்சலம் அவர்களை முதலமைச்சராக நியமனம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான தகவலை கொடுத்துருக்கிறார். இது உண்மையிலே மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த கருத்துக்கு நான் முற்றிலும் மறுப்பு தெரிவிக்கிறேன். ஏன்னா இது தவறான தகவல். ஏன்னா 1962ல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனது அப்புறம் அப்போ தான் திமுக முதன் முதலியாக சட்டமன்றத்தில் வருது. கிட்டத்தட்ட ஒரு 50 சீட்டு 50 எம்எல்ஏக்கள் வர்றாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்திலையும் இந்திய லெவல்லையும் பெருசாக வலுப்படுத்தணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும் நேரு அவர்களிடத்துல போய் இந்த மாதிரி கட்சியை நான் வலுப்படுத்தணும், அதனால் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை சுயமாக அவரே ராஜினாமா பண்ணியிருக்கிறார். இதுதான் வரலாறு. அன்றைய அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணும் பொழுதேவும் பெரியார் அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியில் இருக்க காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுனா இங்கே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால் நீங்கள் பதவியை ராஜினாமா பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு போட்டிருக்கு. அது நாளேடுகள்லாம் வந்திருக்கு. இது நடந்த உண்மை தான். ஆனால் முக்தார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவர் தவறான நிர்வாகத்தினால தான் வந்து நேரு அவருடைய பதவியை நேரு அவருடைய பதவியை பிடுங்கிட்டு அடுத்து பக்தவாச்சலத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்த மாதிரி சொல்கிறார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஊடகவியலாளர் முக்தார் அவர்கள் தான் சொன்ன கருத்துக்களை உடனடியாக வாபஸ்.